ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு இந்திய அணி மிஸ் ஆக மாட்டாங்க. கண்டிப்பாக இந்தியாவை நாங்கள் தான் வீழ்த்துவோம். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி எங்களை நிறைய டைம் இந்த மாரி ட்ராஃபியில் தோக்கடிச்சிருக்காங்க. அதுக்கு நாங்கள் கண்டிப்பாக பழி வாங்கியே தீர்வோம் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இன்னைக்கு இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் சாம்பியன் ட்ராஃபி நம்ம முதல் போட்டி விளையாட போகிறோங்க. அதுக்கு முன்னே பத்திரிகையாளர் சந்திப்பில் பங்களாதேஷ் அணி நட்சத்திர ஆல்ரவுண்டர் ஷகிப் அல் ஹசன் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சவால் விட்டு பேசியிருக்காரு. இன்னைக்கு இந்தியாவை விட மாட்டோம்னு சொல்லிட்டு அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம சாம்பியன் ட்ராஃபியில் இரண்டாவது போட்டி, நமக்கு முதல் போட்டி இன்னைக்கு விளையாட போகிறோங்க. போட்டி குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி உண்மையாக வலுவான அணியாக கூட இருக்கட்டும், அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏஷியன் காண்டினென்ட்டில் தான் விளையாடுறோம், அது எங்களுக்கு பிச்சுக்கு சிமிலர் சேமாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்தியா போன்ற ஒரு அணியை முதல் போட்டி அடித்தா எங்களுக்கு அதை விட பெரிய உற்சாகம் எதுவும் கிடையாது. கண்டிப்பாக நாங்கள் வீழ்த்துவோம். பும்ரா இல்லாதது ரொம்ப அட்வான்டேஜ். கண்டிப்பாக பும்ரா இருந்திருந்தாருன்னா ரொம்பவே ஒரு தலைவலி கொடுத்துருப்பார் எங்களுக்கு, எங்கள் பேட்ஸ்மேனுக்கு. கண்டிப்பாக இந்த வாட்டி மிஸ் ஆகாதுங்க. இந்தியாவை வீழ்த்தி நாங்கள் இந்த வாட்டி சாம்பியன் ட்ராஃபி விளையாட தான் வந்திருக்கோம். இத்தனை வருஷம் எப்படி விளையாடணுமோ கிடையாது. இந்த வாட்டி நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம், நல்ல சான்ஸ் கிடச்சிருக்கு. அதுக்கு முதல் படியாக நாங்கள் இந்திய அணியை வீழ்த்தினாவே எங்களுக்கு நல்ல ஒரு மொமெண்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஷகிப் அல் ஹசன் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே பேசியிருக்காரு. என்னங்க போகிற வரவங்களாம் இந்தியாவை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படி தான் கேட்குற மாதிரி ஒரு கேள்வியாகுது. ஏன்னா இந்தியாங்க, இந்தியானா எப்படியாப்பட்ட டீம், நீங்கள் அதுக்குள்ளே இந்தியாவை வீழ்த்துவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, உங்களோட கான்ஃபிடன்ஸ்க்கு உங்களோட நம்பிக்கைக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இருந்தாலும் இன்றைக்கி மேட்ச்சில் யார் நல்லா பண்ணுறாங்களோ அவங்க தாங்க வெற்றி பெறுவாங்க. எஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் பங்களாதேஷுங்க முதல் போட்டி நமக்கு. கண்டிப்பாக இந்த ஃபஸ்ட்டு மேட்ச் ஜெயிச்சா தான் நம்மளுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்குது. ஏன்னா பாகிஸ்தான் பார்த்தீங்கன்னா தோத்துட்டாங்க நியூசிலாந்து அன்றைக்கி ஆப்போசிட்டாக. நம்ம ஃபஸ்ட்டு மேட்ச் ஜெயிச்சு வர ஞாயிற்றுக்கிழமை பாகிஸ்தானை பொட்டலம் கட்டினோன்னா நம்ம செமிஃபைனல் குவாலிஃபயர் ஆகிடுவோம். எஸ், அதனால் அடுத்து மூணாவது போட்டி நியூசிலாந்துக்கு ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அது விட்டுருங்க. இந்த போட்டி ஜெயிச்சு அடுத்து பாகிஸ்தான் அடித்தா நமக்கு செமிஃபைனல் உறுதியாகிடும். அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி எந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவல் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம என்னோட பிளேயிங் லெவல் சொல்கிறேன் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா வழக்கமாக இதுதாங்க ஆடுவாங்க. எனக்கு என்னோட கருத்து ரோஹித் சர்மா, நம்ம சுப்மன் கில்லுங்க, விராட் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர், KL ராகுல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அக்சர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா, ஹர்தீப் சிங்கு, முகமது ஷமி, வருண் சக்கரவர்த்தி. இதுதாங்க எனக்கு தெரிஞ்சு பிளேயிங் லெவலில் இருக்கும். வேறு எதுவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கண்டிப்பாக இந்திய அணி இன்றைக்கி வெற்றி பெறுவாங்க என்னோட கருத்து. உன்னோட கருத்து சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்திய அணி எந்த மாதிரியோட பிளேயிங் லெவலில் போகணும், எப்படியெல்லாம் விளையாடுவாங்க, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப், லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.